உங்களுக்கு படித்ததெல்லாம் ஞாபகம் வரணும்னா இந்த வெண்டைக்காய் சாப்பிடுங்க.
ஹரி, வெண்டைக்காய் சாப்பிட்டா படிச்சதெல்லாம் ஞாபகமாக இருக்குமாடா?
ம் ம் நாங்கள் அந்த கோடைகளுக்கு வந்து மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்.
ம்
எப்படி ஹரி இருக்கும்?
ஜில்லுன்னு இருக்கும்.
ம்.
தொட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாம்.
இப்போ நானும் ஹரியும் சாப்பிட போகிறோம். ஹரி எடுத்துக்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி காரஞ்சாரமான வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு வந்து வெண்டைக்காய் வந்து அதிகமாக சேர்த்துங்க. உடம்புக்கும் வந்து நல்லா குளிர்ச்சியானது வெண்டைக்காய். பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ அலசிட்டு கட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் வந்து பெரிய சைஸாக எடுக்காதீங்க, இந்த மாதிரி சின்ன சைஸாக எடுத்துங்க, பிஞ்சு காயாக எடுத்துங்க அந்த மாதிரி. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா அலசிட்டேன். இப்போ கட் பண்ணிடலாம். அடியும் முனையும் கட் பண்ணிவிட்டு கத்தியால் வந்து ரெண்டு பக்கமும் இப்படி லைட்டாக அப்படி கீறி விடுங்க. பாருங்கள் இந்த மாதிரி. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் நம்ம எப்படி கீறி விடுவோம் அதே மாதிரி வந்து வெண்டைக்காவும் இந்த மாதிரி கீறி விடுங்க. இன்றைக்கி வந்து முழு வெண்டைக்காய் வச்சு தான் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இதே மாதிரி வந்து எல்லா வெண்டைக்காவும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். வெண்டைக்காவில் வந்து பூச்செல்லாம் இருக்கான்னு பார்த்துங்க. பார்த்துக்கிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணிட்டேன். முன்னாடி வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
உங்களுக்கு படித்ததெல்லாம் ஞாபகம் வரணும்னா இந்த வெண்டைக்காய் சாப்பிடுங்க.
ஹரி, வெண்டைக்காய் சாப்பிட்டா படித்ததெல்லாம் ஞாபகமாக இருக்குமாடா?
ம் ம்
ம் ஹரி மாதிரி வெண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துடும்.
எக்ஸாம் ஈஸியாக எழுதணும்னா வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடுங்க.
எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. எண்ணெய் இல்லாமலே வதக்கி எடுத்துங்க அந்த மாதிரி. அப்போ தான் அதோட வளவளப்பெல்லாம் போகும். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். ஹரி மாஸ்டர் தான் வதக்கிட்டு இருக்கிறாரு. அதில் எல்லாமே வதக்கிட்டு அரைச்சிட்டு தான் குழம்பு வைக்க போகிறோம். அதனால பெரிய சைஸாகவே வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். பாருங்க வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்பவும் கருக்கிடக்கூடாது. இது தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு ஜீரகம்லாம் வதக்கி எடுத்துக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அடே தேங்காவெல்லாம் காலி பண்ணிருக்கேன். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட சோம்பு, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
கண்ணாடி பாட்டிலாம் மூடிங்கன்னா குழந்தைங்கன்னா பார்த்து போக பார்த்து பத்திரமா மூடுங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம வதக்கிட்டு அரைச்சிட்டு குழம்பு வைக்கிறப்போ குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கி வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஏன் நல்லா வாசம் கும்முன்னு இருக்குது பாருங்கள். வதக்கின பொருளெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு வந்து தேவையான பொருள் பார்க்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். முழு வெண்டைக்காவை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, சோம்பு, ஜீரகம், மிளகு, மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே வதக்கிட்டு அரைச்சி வச்ச பொருள் இது. இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே பாருங்க, மசாலா பார்க்குறதுக்கே சட்னி மாதிரி இருக்குது பாருங்க. கார சட்னி மாதிரி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, நல்லா வாசமாகவும் இருக்குது. புளித்தண்ணியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா அரைச்சிருக்கிறோம். இப்போ அந்த கப்லேயே வந்து இந்த புளித்தண்ணியும் சேர்த்து நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. அந்த மசாலா கூட நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். தேவைக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ஏற்கனவே வந்து புளி தண்ணி சேர்த்தோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். நல்லா சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம்.
நாங்கள் அந்த கோடைகளுக்கு வந்து மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்.
எப்படி ஹரி இருக்கும்?
ஜில்லுன்னு இருக்கும்.
ம்.
தொட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாம்,
வந்து மணல் வச்சுருக்கோம்.
அதுக்கு மேலே பானையா?
ம்
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். சரி, எரிமலை மாதிரி கொதிக்குதுடா. கலர்ஃபுல்லாக இருக்குடா, எரிமலை மாதிரி. இங்கே பாரு
எரி கொ எரிமலை குழம்பு.
எப்படி இருக்குது பாரு, தெரியுதா? நான் கொஞ்சம் ஹைட்டாக வளரணும்டா.
ஹரிக்கு எட்ட மாட்டேங்குது.
ம் பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது கூட வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
வெண்டைக்காய் வெண்டைக்காய்.
சரி, உனக்கு வெண்டைக்காய் பிடிக்குமா? நம்ம
ம்
வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம்.
ஹரி, சாப்பிட்டியா இல்லையா?
ம் பாதி தான் குடிச்சிருக்கேன்.
குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ஆடை பறந்து வந்துருச்சு பாருங்கள். வெண்டைக்காயெல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம்.
வந்துருச்சா?
பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் வெந்துருச்சு. வெண்டைக்காய் வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஓரளவு ஒரு முக்கால் வேக்காடு வந்தால் தான் நம்ம அதை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காரஞ்சரமான வெண்டைக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ நானும் ஹரியும் தான் சாப்பிட போகிறோம்.
சோறு
சோறு லேட்டாக சாப்பிட்டுக்கோண்டா. இப்போ நானும் ஹரியும் சாப்பிட போகிறோம். ஹரி எடுத்துக்க. ம் வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா புளிப்பு, காரம் இது எல்லாமே நல்லா இறங்கிருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ம் டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
ம் இந்தா நீ ஆற வச்சு ஆற வச்சு சாப்பிடு. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் எப்படி வந்து வெண்டைக்காய் கிரேவி செஞ்சேனோ அதேமாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.